ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு குட்டி விலாக் தான் பார்க்க போகிறீங்க. நம்ம இன்றைக்கி ஒரு கோயிலுக்கு போக போகிறோம். அது எங்கன்னு போக போக சொல்கிறேன். இந்த ஹைவேஸ் வந்து சேலம் டு பெங்களூர் ஹைவேஸு. இதில் போயிட்டுருக்கோம். ஒரு காட்டு வழிக்குள்ளே இருக்க கோயில் தான் நம்ம போயிட்டுருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் கோவில். நீங்கள் மோஸ்ட்லி கேள்விப்பட்டிருக்கலாம். அப்புறம் இப்போ தெரியுது பார்த்திங்களா, இதுதான் வந்து பிரிட்ஜு, செல்ஃபி பிரிட்ஜுன்னு சொல்லுவாங்க. இந்த வழியில் வர நிறைய பேர் வந்து யூடியூபர்ஸ் இந்த மாதிரி செல்ஃபி எடுக்க ஆசை இருக்கிறவங்களாம் இதுக்கு மேலே போய் செல்ஃபி எடுத்துகிட்டு போவாங்க. அது மேலேருந்து எடுக்கும்போது கீழே இருக்க ஹைவே அழகாக தெரியும். அதனால் மோஸ்ட்லி எடுத்துகிட்டு இருப்பாங்க நிறைய பேர். நாங்கள் கூட ஒரு சில டைம் எடுத்திருக்கோம். அப்புறம் அந்த கோவில் வந்து இந்த பைபாஸ், அதாவது ஹைவேஸ்லேருந்து காட்டு வழிக்குள்ளே வந்து ஒரு பத்து கிலோமீட்டரில் இருக்குது கோவில். இது வந்து தருமபுரியில் தான். மோஸ்ட்லி இப்போவே கெஸ் பண்ணியிருப்பீங்க. பாருங்கள், காட்டு வழி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த போகிற வரையும் வீடுங்க இது எதுவுமே இருக்காது. இப்போ வண்டியில் வர்றதுங்களாம் மோஸ்ட்லி இந்த லா இந்த வழியாக போனால் பொம்மிடின்னு ஒரு ஊர் போகும்னு சொல்லுவாங்க. இதில் வந்து டவுன் பஸ்லாம் இருக்குது. பட் இந்த கோவிலுக்கு வந்து மோஸ்ட்லி ட்ரெயினில் வருவாங்க நிறைய பேர். ட்ரெயினில் வந்து அந்த கோவில்கிட்டேயே ஸ்டாப்பிங் இருக்காங்க, இறங்கிக்கணும். மற்றபடி பாருங்கள், அந்த ரயில்வே ட்ராக் தான் அங்கே தெரியுது இல்லை அது. அப்புறம் சனிக்கிழமை நாளில் மோஸ்ட்லி நிறைய கூட்டமாக இருக்கும். அமாவாசை நாளில் கூட்டமாக இருக்கும். மோஸ்ட்லி நீங்களே ஜட்ஜ் பண்ணியிருப்பீங்க. ஆஞ்சநேயர் முத்தம்பட்டி கோவில் தான். அதுக்கு தான் இன்றைக்கி நம்ம போயிட்டுருக்கோம். ரொம்ப நாளாக நினச்சிட்டே இருந்தோம் போகணுன்ட்டு. பட் இன்றைக்கி கொஞ்சம் டைம் கிடச்சது போனோம். சொல்லிகிட்டே இருந்தேன், கரெக்டாக வந்துட்டாங்க ஆஞ்சநேயர். இந்த வழி ஃபுல்லாக மோஸ்ட்லி குரங்குங்க தான் நிறைய இருக்கும். நாங்கள் அங்கே எதுக்கு நின்னோன்னா கலக்கா வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்போ வந்து நிறைய குரங்கு இருந்துச்சு. சரி அதை போடலாம் சாப்பிடுவோம் அப்படின்னு நினச்சி போட்டோம். பட் ஒரு சில குரங்கு சாப்பிடுச்சு, மற்றதெல்லாம் கீழே இறங்கி வரல. அதுக்கப்புறம் நம்ம கார் நிறுத்திட்டு கண்ணாடி இறக்கி விட்டோன்னா உடனே நம்ம மேலே பாயறதுக்கு வந்துடும். நம்ம ஏதாவது வச்சுருந்தோம் பிடுங்கிட்டு போயிடும். நாங்கள் பயந்துட்டு தான் கார் நிறுத்திட்டு இருந்தோம். அப்புறம் கலக்கா போடும்போது ஒரு சில குரங்கு எடுத்து சாப்பிட்டுச்சு. நான் கூட நினச்சேன் எப்படி தான் சாப்பிடணும், நம்ம எப்படி உரிச்சு சாப்பிடுவோமே அதே மாதிரி சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. பார்க்கும்போது கொஞ்சம் ஜோக்காக தான் இருந்துச்சு. அப்புறம் அப்படியே முன்னாடி கிளம்பிட்டோம். ஆப்போசிட்டில் வர்ற வண்டிங்களாம் மோஸ்ட்லி கோவிலுக்கு போயிட்டு வந்திருப்பாங்க. அப்படி இல்லைன்னா லாங்கில் இந்த வழி நேராக போயிட்டே இருந்தால் ரொம்ப லாங்கில் தான் ஊருங்களாக இருக்குது, அங்கேருந்து வந்துட்டுருப்பாங்க. அப்புறம் நம்ம கிட்ட கோவில்கிட்ட வந்துட்டோம். பாருங்கள், அந்த கோவிலுக்கு கீழே வந்து ஒரு நீரோடை மாதிரி ஓடிட்டு இருக்கு. ஃபைனலி பாருங்கள், கோவில் வந்தாச்சு. இது வந்து கோவில்னால் பெரிய கோவில்லாம் இல்லை, பக்கத்தில் வந்து பெரிய பாறை ஒன்று இருக்குது. அந்த பாறையிலேயே செதுக்கியிருக்காங்க அந்த சாமியை. போக பின்னாடி வீடியோ வரும் பாருங்கள். பாருங்கள், பக்கத்துலலாம் எந்த ஒரு வீடு எதுவுமே இல்லை, கோவில்கிட்ட மட்டும்தான் இருக்குது. இன்றைக்கி சனிக்கிழமை எவ்வளோ கூட்டம்னு பாருங்கள். நாங்கள் கிட்டத்தட்ட ஒன் ஹவருக்கு மேலே நின்னோம். சாமி தெரியுதுங்களா? அதுதான் சாமி, ஆஞ்சநேயர் சாமி. இங்கே பாருங்கள், இந்த கீழே நம்ம நிற்கிற இடத்துக்கு கீழே வந்து அடியில் தண்ணி போகுது.
அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் அங்கே நீரோட போகுது இல்லையா, கொஞ்சம் தண்ணி, நிறைய பேர் குட்டீஸுங்கெலாம் வந்து நல்லா விளையாடிட்டு இருந்தாங்க, ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அது தண்ணி காட்டில் வர்ற தண்ணி எப்பவுமே ரொம்ப சில்லுன்னு இருக்கும். அதனால நாங்கள் பேபி வச்சுருக்கனால போகல. பாருங்கள், நம்ம தலைவர் வந்துட்டார் குரங்கு. வண்டியில் ஏதாச்சும் இருந்தால் எடுத்து சாப்பிட்ருவாங்க. அப்புறம் நம்ம ஏதாச்சும் கையில் வச்சுட்டு இருந்தாலுமே வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. எனக்கு ரொம்ப பயம் அதை பார்த்தா. உங்களுக்கு யாருக்காச்சும் பயமாக இருந்தால் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் ரொம்ப ஓரளவுக்கு கூட்டம் தான், நாங்கள் நினச்சி கூட பார்க்கல இவ்வளோ கூட்டமாக இருக்குன்ட்டு. சனிக்கிழமைன்றதால ரொம்ப ஒரு கூட்டமாக இருந்துச்சு. நான் சொன்னேன் இல்லைங்களா ஹைட்டான பாறைன்னு, இது தான் பாருங்கள். இந்த பாறையிலேருந்து தான் அந்த சாமி வந்து செதுக்கி வச்சுருக்காங்க. இது நம்ம நிற்கிற பாதைக்கு அடியில் தான் இந்த தண்ணி போகுது. அதனால ரொம்ப கூலிங்காக இருக்கும். நம்ம அங்கே நின்றுட்டு இருக்கும்போதே அந்த தண்ணி அதை விட சில்லுன்னு இருக்கும். நாங்கள் அந்த தண்ணியில் இறங்கலை, ஆனால் ஃபீல் பண்ணோம், அந்த சில்னஸ் வந்து ஃபீல் பண்ணோம். அங்கே குட்டீஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க தண்ணியில். அப்புறம் நம்ம தலைவர் வந்துட்டார். காலெலாம் ஏன் அப்படி இருக்குன்னா, வீட்டை நினச்சி அங்கேயே தரையிலலாம் அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வந்ததுனால காலெலாம் ரொம்ப அழுக்காயிடுச்சு. அப்புறம் சாமிலாம் பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம். இவனை தான் கண்ட்ரோல் பண்ணவே முடியல, ஏன்னா கூட்டமாக இருந்துச்சு, எவ்வளோ நேரம் தூக்கி வச்சுட்டு இருக்க முடியும். அப்புறம் வந்து ஒரு சமயத்தில் அழ ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் லாஸ்ட்டாக பாருங்கள் இவ்வளோ கூட்டம். சரி, வீடியோ எடுக்க முடியல, அதனால நாங்கள் கொஞ்சமாக தான் எடுத்தோம். இதுக்குள்ளே தான் சாமி இருக்காங்க. லாஸ்ட்டாக ஒரு பிக்சர் ஆட் பண்ணுறேன், அதில் பார்த்துக்கோங்க கரெக்டாக சாமி. இது வந்து Muthampatti aanjaneyar கோவில்னு சொல்லுவாங்க. பார்த்துக்கோங்க சாமி இவங்க தான். அப்புறம் நாங்கள் காரில் வரும்போது ஒரு மூவி பார்த்தோம். அது என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.